ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா egg curry masala முட்டை தொக்கு தாங்க நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி muttai thooku செய்யலாம் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரத்தில் முதல்ல ஒரு 4 முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம், இது கூட பெரும் சீரகம்னு சொல்லுவாங்க, அதாவது சோம்பு, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2-3 லவங்கம், ஒரு பட்டை, 2 ஏலக்காய். இதை மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் சேர்க்க வேண்டாம். ஆயில் சேர்க்காம ட்ரை ரோஸ்டாக பண்ணிக்கோங்க. வறுத்து இதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வறுபட்டு இருக்கு. இப்போ வந்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன்ல வதங்கணும். ஒன்றும் பாதி மழை எடுக்கக்கூடாது. நல்லா கோல்டன் ப்ரௌனா நல்லா வறுபடட்டும், நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை, அந்த ஸ்மெல், ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கும் போதே நம்ம உள்ள கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எங்கள் வீட்டில் நிறைய தாங்க சேர்ப்போம். ஏன்னா என் சின்ன பையனுக்கு கருவேப்பிலைன்னா ரொம்ப பிடிக்கும். பாருங்க வாசனை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோடனே அதோட வாசனை எவ்வளோ, அதோட அரோமா செமையா இருக்கு. அந்த ஸ்மெல் நல்லா போயிருக்கு, அந்த பச்சை வாசனை போயிருக்கு. இப்ப வந்து கொஞ்சம் போல கரம் masala சேர்க்கிறேன்.
அடுத்து வந்து நான் மிளகாத்தூள் சேர்க்கிறேன். மிளகாத்தூள்னா இது வந்து எப்படி சொல்றது, இது கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நான் எதுவும் போட்டு அரைக்கல. நான் இதை வந்து தனியாக அரைச்சி வச்சிருக்கேன். வெறும் மிளகாவும் தனியாவும் மட்டும்தான் இருக்கு. இதில் கூட நான் வேற எதுவுமே சேர்க்கல. அந்த மிளகாத்தூள் தான் இது, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், வெறும் மிளகு தனியா. சரிங்களா? அது வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம ஃபர்ஸ்ட் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, இந்த ஐட்டமையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்டே வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த பவுடரையும் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தக்காளிலேயே வந்து தண்ணியெல்லாம் வரும், அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்க்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சால்ட்டுன்னா நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். உங்களுக்கு என்ன சால்ட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சுத்தமாக அந்த ரா ஸ்மெல் எதுவுமே வரக்கூடாது, நல்லா எல்லாமே வதங்கி இருக்கணும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கட்டும். ஏன்னா இப்போ அது கொதிச்சு கொஞ்சம் சுண்டி வரணும், அதனால கொஞ்சம் தாராளமாக தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருக்கு, சுண்டி இருக்கு. இப்போ வந்து நம்ம முட்டையை உள்ள சேர்த்துக்கலாம். நான் முட்டை இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த முட்டையெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா உள்ள சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவெல்லாம் இது மேலே கொஞ்சம் லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், மசாலாலாம் உள்ளே இறங்கட்டும். வாவ், பாருங்க நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இருக்கு. குழம்பு செமையா ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? சூப்பரா இருக்கா? ஓகே, egg curry சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசா பாக்குறவங்க. ஓகேங்களா? Thank you, tata, bye bye.